எந்த ஒரு விஷயத்தை தெய்வத்தின் முன்னால் கேட்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உறுதி செய்துவிட்டு அதை கேள். உன் மனதை நீ மாற்றிக்கொள்கிறாய் என்பதற்காக தெய்வமும் அதனை மாற்றிக்கொள்ள முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியான நேரத்தில் இந்த kanthan உன் முன்னால் நிற்கின்றேன். பேரதிர்ஷ்ட நாள், பேரதிர்ஷ்ட நேரம், நான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பிய பல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. kanthan அருளால் உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு மனமகிழ்ச்சியோடு நடக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்பதும் இனி உனக்கே உனக்கானதாக மாறப்போவதுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த தருணத்திலும் எதையும் இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படாமல் உன் கைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ உனக்கானதாக நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. எவ்வளவு இன்னல்கள் வருகின்றது இந்த வாழ்க்கையில் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ சரியாக தெரிந்திடுவாய். என் பிள்ளையே, எதிரில் வருகின்றவர் என்ன மனநிலையில் வருகின்றாரோ தெரியாது. அதனால் யாரையும் எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் காயப்படுத்தி விடாதே. யாருடைய மனதையும் புண்படுத்தி விடாதே. யார் என்ன நிலையில் இருக்கிறார் என்று நமக்கு தெரியாதல்லவா? ஒரு முறை நீ சிந்தித்து பார். ஏதாவது ஒரு மன கஷ்டத்திலும் வேதனையிலும் நீ சென்று கொண்டிருக்கும் பொழுது, நீயே வாழ்க்கையை வெறுத்து சென்று கொண்டிருக்கும் பொழுது, யாராவது உன் முன்னிலையில் நின்று சட்டென்று ஒரு வார்த்தை உன்னை பார்த்து சொல்கிறார் என்றால் அந்த வார்த்தைகளை உன்னால் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. நீ நினைத்து நினைத்து வேதனைப்படுவாயல்லவா? நீ நினைத்து நினைத்து துன்பப்படுவாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் எண்ணி நீ நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் நமக்கு எதுவுமே சரியில்லை, வெளியில் சென்றாலும் அங்கும் எதுவும் சரியில்லை என்று சொல்லித்தானே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அதனால் இதை என்னவென்று புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தாயானால் அத்தனையும் உனக்கே புரிதலில் வரும். நமக்கு வந்தால் கஷ்டம், மற்றவர்களுக்கு என்றால் அது கஷ்டமில்லை என்று நாம் ஒரு பொழுதும் நினைத்து விடக்கூடாது.
யார் மனதில் என்ன இருக்கிறது, இந்த வாழ்க்கை யாருக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை எல்லாம் அறிந்து கொள்ள முடியாது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் காயப்படுத்தாமல் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகு. மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தி பழகு. உனக்கு வேதனைகளையே கொடுப்பவர்களாக இருந்தாலும் உன்னால் அவர்களுக்கு எந்த வேதனையும் வர வேண்டிய அவசியமில்லை. நீ நீயாக இருந்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று நினைத்து வருத்தப்படாமல் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. நடப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சியோடு சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படவும் வேதனைப்படவும் தேவையில்லை. இனி எந்த நிலையையும் உணர்ந்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். kanthan ஒருவர் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டால் அந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சோதனைகள் இருக்கும். kanthan மட்டுமல்ல, எந்த தெய்வமும் ஒருவர் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டால் அங்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இவர்களால் நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும் என்பதனையும் தெய்வமே அவர்களுக்கு நிரூபித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை எப்பொழுதும் தந்து கொண்டே இருப்பது போல இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வந்த அத்தனை தீமைகளும் விலகுவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி பல நன்மைகள் உனக்கு நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். இனி எல்லா தருணங்களும் அவரவர் நினைத்தது போல அவர்கள் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாதல்லவா? அதனால் எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ உன்னுடையதாக மாற்றிட உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். எந்த சூழ்நிலைகளும் உனக்கு நீ விரும்பியதை விட சிறப்பான நன்மைகள் அத்தனையும் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை உன்னால் இந்த நொடியில் வேண்டுமானால் உணர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் வரும் பொழுது இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
ஏற்ற இரக்கங்கள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஏற்ற இரக்கங்கள் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கத்தான் செய்யும். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை உனக்குள் வரும் பொழுது அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள துணிந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்ல நேரம்தான். எல்லா சோதனைகளும் உன்னை விட்டு விலகக்கூடிய சோதனைகள்தான். இனி என்ன நடந்தாலும் அது உன்னை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய மன வலிமையை நீ உனக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வர முயற்சி செய். மன வலிமை ஒன்றே ஒருவரை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். உன்னுடைய மன வலிமையினால் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொண்டால் போதும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். எல்லா விஷயங்களுக்கும் மாறாக உனக்கு கிடைத்த அத்தனை நன்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி தருவேன் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நான் வந்துவிட்ட பிறகு உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ சற்று யோசித்து பார்த்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை சர்வசாதாரணமாக யாருக்கும் எதையும் நடத்தி கொடுக்கவில்லை. சர்வசாதாரணமாக யாருக்கும் மகிழ்ச்சியை தந்துவிடவில்லை. ஒருவருக்கு ஒரு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு எத்தனையோ போராட்டங்கள் போராடித்தான் ஆக வேண்டி இருக்கின்றதல்லவா? அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து இந்த போராட்டங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகி கொண்டால் போதும். இனி எல்லா விஷயங்களையும் உன்னால் உணர முடியும். இனி எல்லா மாற்றங்களையும் உன்னால் கண்கூடாக காண முடியும். இந்த நேரம் நான் உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையையே நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. kanthan உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட இந்த நொடி இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாகத்தான் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கப் போகின்றது. நீ கஷ்டத்தில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காமல் சந்தோஷத்தில் வாழப்போகிறோம் என்று ஒரு முறை நினைத்து பார். உன்னை அறியாமலேயே உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன்னை அறியாமலேயே பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சர்வசாதாரணமான காரியமாக இது தோன்றவில்லை அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் உனக்கு புரியவில்லை அல்லவா? ஆனால் உன் கந்தன் எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது, அது எப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் நான் உன் முன்னால் தோன்றுகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வெற்றியின் மிகப்பெரிய அற்புதமான நொடிகள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை இனி வருத்தப்பட மாட்டாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.